அஞ்சலி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. துளசி மாட்டுக்கு வந்து தியாவை அடிக்கலான்னு வரப்போ வந்து மாசா வந்து தடுக்கிறாங்க நம்ம துளசி. அப்போன்னு பார்த்து என் கையே வந்து தடுக்கிறியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மோனிகா வந்து கேட்குறாங்க, ஸ்ரீகாந்தோட தங்கச்சி. இல்லைங்க, நான் தெரியாமல் உங்கள் கையை பிடிச்சிட்டேன், தியாவை அடிக்கலான்னு வரீங்க, அப்படி இருக்கும்போது என்னால் எப்படிங்க பார்த்துக்கிட்டு இருக்க முடியும்? நான் உங்கள் அம்மாவுக்கு ரெங்கம்மா கிட்ட வந்து சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன். அப்படி இருக்கிற நிலமையில நான் தானே தியாவுக்கு வந்து அம்மா அப்படின்னு சொன்னோன்னே வந்து, ஏய் என் கையை பிடிச்சதும் இல்லாமல் எங்கள் அம்மாவுக்கு பண்ணி கொடுத்த சத்தியத்தை வந்து சொல்லிகிட்டு இருக்கியான்னு சொல்லி அந்த இடத்துல ஸ்ரீகாந்த் தங்கச்சி அடிக்கலான்னு வரப்ப கரெக்டாக அவங்களோட ஹஸ்பண்டு தடுத்துட்றாங்க. அந்த இடத்துல வேணாம்மா பரவாயில்ல பார்த்துக்கலான்னு சொன்னோன்னே நீங்கள் மாட்டுக்கு வந்து தியாவை கூட்டிகிட்டு போங்கன்னு அவங்க ஹஸ்பண்ட் வந்து சொன்னோன்னே, வாம்மா தியா இனிமேட்டு நான் தான் உனக்கு அம்மான்னு சொல்லி அந்த குழந்தைய வந்து தூக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்காங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சிவராமனோட ரெண்டு பசங்க ரெண்டு மருமகளும் என்னடா அது இன்னமும் வந்து துளசி அப்பா அம்மாவை காணுமே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது குழந்தையோட வரதை பார்த்தோன்னு வந்து எதுக்காக தியாவை கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி சிவராமனோட மூத்த பிள்ளைய வந்து கேட்குறாங்க. அந்த இடத்துல நீங்கள் செய்யறது எல்லாமே தப்பு, ஆல்ரெடி இவளுக்கு கல்யாணம் ஆக மாட்டேங்குது, இப்போ குழந்தை வச்சுக்கிட்டு இருந்தா ஆகுமா, இதெல்லாம் தேவையான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து இருக்கிற எல்லாரும் பேசுகிறாங்க அஞ்சலியை தவிர. அப்போன்னு பார்த்து முருகனை பற்றி தப்பாக பேசுகிறாங்க. ஆல்ரெடி இதே மாதிரி தான் அப்பா வந்து முருகனை வந்து ஆரம்ப காலத்தில் வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க, இவன் நம்மளோடய வந்து ஒட்டிக்கிட்டான். இப்போ ஒவ்வொரு நேரத்துக்கு ஒவ்வொரு ஆளை இது மாதிரி நம்ம வீட்டுக்கு சம்மந்தமே இல்லாதவங்களை கூட்டிகிட்டு வந்தால் இது வீடா இல்லை வேற என்னமோ அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே வந்து முருகன் மனசு ரொம்ப கஷ்டப்படுது. அந்த இடத்துல ஏன்டா இப்படியெல்லாம் பண்ணுறீங்க, முருகனை பற்றி ஏன்டா இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க? சிவராமன் வந்து கடுப்பாயிட்டாங்க. இந்த வீட்டில் யார் தங்கணும் யார் தங்கக்கூடாதுன்னு நான் முடிவு எடுத்துக்கிறேன், நான் தானே இந்த வீட்டு வாடகை வந்து எப்போதும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், என் சுமையை உங்கள் பக்கத்துலலாம் இறக்கி வச்சிட மாட்டேன்டா, நீங்கள் கவலைப்பட வேணாம் போங்கடா அப்படின்னு சொன்னோன்னே வந்து எல்லாரும் வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. மாமா நான் என்ன சொல்ல வரேன்னா யாரும் எதுவும் சொல்ல வேணாமா, அவங்கவுங்க ரூமுக்கு அவங்கவுங்க போனாலே பாதி பிரச்சனை வந்து தீந்துருங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து போய்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மோனிகா வந்து ஃபீல் பண்ணிவிட்டு சோபாவில் வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. நேத்தி வரைக்கும் அம்மா நம்மளை கண்டுக்கிச்சிக்கிட்டே இருப்பாங்க, என்னடா இவ்வளோ செலவு பண்ணுற, இதெல்லாம் கொஞ்சமாவது நியாயமாக இருக்கான்னு, இனிமேட் நம்மளை திட்டுறதுக்கு யார் இருக்கா, இருக்கிறப்ப அருமை தெரியலையே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ணன் வந்து எத்தனை லட்சம் கேட்டாலும் அள்ளி அள்ளி கொடுப்பாப்புல, ஒவ்வொரு ட்ரிப்புக்கு போனால் கூட இருபது லட்சம் வந்து கொடுப்பாங்க. ஆனால் இப்போ இது மாதிரி கொடுக்கறதுக்கும் ஆள் இல்லையே, எல்லா பொறுப்பும் நம்ம கிட்ட தானா, இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை நம்ம எப்படி பார்த்துக்க முடியும், என் அண்ணனை விட இந்த சொத்தா முக்கியங்கிற மாதிரி மோனிகா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் மோனிகாவோட ஹஸ்பண்டு தான். ஆனால் அவர் மாட்டுக்கு வந்து பரவாயில்லம்மா, இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யமும் உனக்கு தான் இருக்குது, நீ தான் பார்த்துக்க போகிற அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சந்தோஷமாக சொல்லும்போது செம்மையாக வந்து முறைக்கிறாங்க. இந்த விஷயத்தில் எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது, யாரோ ஒருத்தன் ஏதோ ஒன்று பண்ணியிருக்கான்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே வந்து அவர் மூஞ்சில் வந்து ஈ ஆடலன்னே சொல்லிடலாம். அச்சச்சோ ஏதாவது கண்டுபிடிச்சிட்டானா சும்மா விட மாட்டா போல இருக்கே, நேற்று வரைக்கும் அண்ணன் மேலேயும் அப்பா மேலேயும் கோவமாக இருந்தா அதனால தான் நம்ம இப்படி ஒரு கேம் வந்து விளாண்டோம், இப்போன்னு பார்த்து இவ இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காளே, இது சரிப்பட்டு வருமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. மோனிகாவோட ஹஸ்பண்டு ஜெகன் குழந்தைக்கு வந்து சாப்பாடு வந்து ஊட்டலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து முடியெல்லாம் வாரி விட்டுட்டு ஆப்பிள்லாம் கொடுக்குறாங்க. ரெண்டு பசங்களுக்கும் வந்து மாறி மாறி ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம துளசி குட்டி பொண்ணு வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம தியா, ஏம்மா எல்லாரும் உங்களை திட்டுறாங்க, உங்கள் மேலே பாசம் இல்லையா? இல்லைம்மா, பாசம் அதிகமாக இருந்தால் திட்டுவாங்க, அப்போனா என் மேலே பாசம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே சிவராமனுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. இந்த குழந்தைக்கு கூட வந்து எல்லாமே தெரியுது அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இருக்கிறப்ப ரொம்ப சங்கடப்பட்டு எல்லாரும் வந்து போயிட்டுருக்காங்க ரூமுக்கு. ஆப்பிளை வந்து மாறி மாறி குழந்தைங்களுக்கு ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. நம்ம முருகன் இருக்காங்களே, அவங்க வந்து சாப்பிடாம வந்து தூங்குறாங்க. உடனே வந்து அஞ்சலி வந்து சாப்பாடு பசஞ்சு, என்னென்ன இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணுறியா, சாப்பிட சொன்னால் சாப்பிட மாட்டியா, நீ தானே எனக்கு எப்போதும் வந்து மூத்த அண்ணன், அப்படி இருக்கும்போது நீ சாப்பிடுனன்னு சொல்லி அஞ்சலி வந்து மாறி மாறி வந்து சாப்பாடை வந்து ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இன்னொரு பக்கம் நம்ம லட்சுமி அம்மாவோட அண்ணன் ஃபேமிலியை வந்து காட்டுறாங்க. அவங்க அண்ணன் வந்து அவங்க அப்பாவுக்கு சாப்பாடு வந்து ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. ஏங்க தங்கச்சியோட மூத்த பொண்ணோட கல்யாணம் வந்து நின்று போச்சுங்க, துளசியோட கல்யாணம், நீங்கள் தானேங்க தாய் மாமன், நீங்கள் போய் ஏதாவது வந்து கேட்டு வாங்க ஆறுதலுக்கு. நான் என்ன பெருசாக கேட்குறேன் என் தங்கச்சிக்கிட்ட, லட்சுமி வந்து சிவராமனை கல்யாணம் பண்ணிட்டா, சரி ஓகே, அப்போ நம்ம சம்மந்தம் வந்து பேசியிருந்தோம், நமக்கு அசிங்கமாயிடுச்சு, நான் ஏதோ வார்த்தையில் கோவப்பட்டு பேச தான் செய்வேன், அவளும் வந்து கோவப்பட்டு பேசினா, அப்பா காலில் விழுந்து அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லட்டும், அவங்க வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் வந்து நான் மாற்றி காட்டுறேன், எத்தனை கோடி ரூபா வேணாலும் நான் கொடுக்குறேன், அது எனக்கு பிரச்சனை இல்லை, நான் கேட்குறது நியாயமான விஷயம் தானே அப்படின்னு சொல்லி அவங்க அண்ணன் வந்து பேசுகிறாங்க. ஆனால் லட்சுமி நம்ம அப்பா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்பாளா, நான் செஞ்சது தப்புன்னு அப்படி சொல்லிட்டா சிவராமனை கல்யாணம் பண்ணது தப்புங்கிற மாதிரி ஆகிடும். இது நடக்காதப்ப நான் எதுவும் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்பா கூடிய சீக்கிரம் பேச தான் போகிறாங்க, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிறேன்னு சொல்லி அவங்க அப்பாவுக்கு வந்து அன்பா பாசமாக வந்து சாப்பாடு வந்து ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அஞ்சலி வந்து துளசி பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க. நீ எதுக்கும் வந்து கவலைப்படாதக்கா, நம்ம தியாவை நல்லபடியாக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் என்னென்னமோ சொல்லிகிட்டு இருக்காங்க. தியாவை நம்ம கண்டிப்பாக நல்லபடியாக பார்த்துக்கலான்னு அஞ்சலி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறப்ப இவ்வளோத்துக்கும் காரணமான அவனை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லி வெற்றியை வந்து திட்டலான்னு வராங்க நம்ம அஞ்சலி. அப்பன்னு பார்த்து நம்ம துளசி வந்து தடுக்கிறாங்க. வேணாம்மா, தெரிஞ்சோ தெரியாமலோ வந்து ஏகப்பட்ட விஷயம்லாம் நடக்குது, நம்ம வாயால் எதையும் சொல்ல வேணாங்கிற மாதிரி அருமையாக வந்து துளசி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. அப்பன்னு பார்த்து வெற்றி வீட்டுக்கு ஒரு அதிகாரியும் அதே மாதிரி இன்னொருத்தவங்களும் வராங்க. அந்த வெற்றி கிட்ட வந்து பொய் சொன்னாங்களே வெள்ளை கலர் கோட் போட்டவங்க, அவங்களும் வராங்க. என் பையனுக்கு இன்னமும் தெரியாது, நீங்கள் இதே மாதிரி கண்டினியூ பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வெற்றி வந்துடுறாங்க. எப்படி சார் அவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி வெற்றி வந்து கேட்குறப்ப தூரத்தில் வெற்றியோட அண்ணி வந்து இது எல்லாத்தையும் கேட்குறாங்க. நிச்சயம் வந்து மாமா வந்து அதிகாரிகிட்ட பேசுகிறது ஒன்றும் புதுசு இல்லை, ஆனால் வெள்ளை கலர் கோட் போட்டவங்கள்ட்ட பேசுகிறது புதுசாச்சே, அப்போனா இங்கே வேறு ஏதோ ஒரு விஷயம் வந்து நடக்குதுன்னு மட்டும் நல்லா தெரியுதுங்கிற மாதிரி வெற்றியோட அண்ணி வந்து புரிஞ்சுக்கிறாங்க அந்த இடத்துல. ஆனால் ஈஸ்வரமூர்த்தி என்ன சொல்ல சொல்லியிருக்காரோ அதே மாதிரி கேஷுவலாக வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைப்பா, நல்லா தான் இருக்காங்கன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறப்ப அப்பாடா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அவங்க ஏரியாவில் ஏதோ ஒரு பிரச்சனை போல இருக்குது, அப்பா நான் என்ன ஏதுன்னு பார்க்க போட்டா அப்படின்னு சொல்லி கதிர் வந்து கேட்குறாங்க. டேய் உனக்கெல்லாம் அது சரிப்பட்டு வராது, தம்பி போட்டுண்டா வெற்றிவேல் நீ போடா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஈஸ்வரமூர்த்தி சொன்னோன்னே அவங்க மனைவி வந்து கடுப்பாயி அப்படியே வந்து அவங்க ஒய்ஃபை வந்து கூட்டிகிட்டு அப்படியே வந்து உள்ளே வந்து போகிறாங்க. பார்த்தீங்களா, உங்களுக்கு என்றைக்குமே முக்கியத்துவம் கொடுக்கவே மாட்டாங்க, எப்போ பார்த்தாலும் வெற்றிவேல் வெற்றிவேல் தான், இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல அவங்க மனைவி. புரிஞ்சிக்காமா, அப்பா எப்படி இருந்தாலும் எனக்கு தான் பதவியெல்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கவின் வந்து வீட்டுக்கு வந்து வராங்க அவங்க சொந்த வீட்டுக்கு. யார் வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா லட்சுமி அம்மாவோட அண்ணன் இருக்காங்கல்ல, அண்ணன் பையன்தான் இந்த கவின் போல இருக்குது. உடனே வந்து கேஷுவலாக தாத்தா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்படியே வந்து சாப்பாடு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. என்னடா எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. ஆமாமான்னு சொல்லி அஞ்சலி வீட்டில் வந்து கல்யாணம் வந்து நின்று போச்சுல, துளசியோட கல்யாணம், அதை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க. நீ தாண்டா வந்து அஞ்சலி கிட்ட பேசி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தேத்தணும் அப்படின்னு சொல்லும்போது இந்த பக்கம் நம்ம வெற்றி வந்து அவங்க ஏரியாவில் இருக்கிற பிரச்சனையை வந்து தடுக்கலாம்னு சொல்லிட்டு வராங்க. ஏதோ ஜேசிபி எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க போல இருக்குது. அதை வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. என்னை மீறி எதுவும் செய்ய முடியாதுன்னு சொன்னோன்னே டிஷும் டிஷும்னு எல்லாரையும் வந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம வெற்றிவேல். இதை வந்து முருகனும் அதே மாதிரி துளசியும் வந்து முத முதல்ல வந்து பார்க்குறாங்க. துளசி வந்து பார்த்தியா இவங்களாம் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு வெற்றிவேலை தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. வெற்றிவேல் வந்து அப்படியே வந்து துளசியை வந்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல பார்த்தோன்னே வந்து அவங்களுக்கு பூரிப்பு அதிகமாகிடுச்சு. அவரோட ஆசைப்பட்ட விஷயம் என்னென்னா, ஒரு பொண்ணை நான் பார்த்தோன்னா வானத்தில் பறக்கணுங்கிற மாதிரி அவர் ஆசைப்பட்டார். அதே மாதிரி ஜேசிபி பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. அதனால் வந்து அதை தூக்கும்போது இவர் அது மேலே இருந்ததுனால இவரும் வந்து மேலே போகிறாரு. போனோன்னே என்னோடய முதல் ஆசை வந்து துளசியை பார்த்தோன்னே வந்து நிறைவேறி இருக்குது. இதில் என்ன ஒரு சின்னதாக ட்விஸ்ட் வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, லட்சுமி குடும்பத்துக்கும் நம்ம வெற்றிவேலுக்கும் ஆகவே ஆகாது. ஏன்னா இவங்க அக்கா தீபா வந்து அந்த ஃபேமிலியில் தானே இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.